புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த பாராளுமன்றத்திற்கு சென்றவர் திரு வைத்திலிங்கம் அவர்கள். அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கான கோரிக்கையை வலியுறுத்தி ஏதாவது பெற்று தந்தார்களா, அதற்கு ஏதாவது குரல் கொடுத்தார்களா என்று எண்ணி பார்த்தால் ஒன்றும் இல்லை என்று தான் சொல்லலாம். ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் 5 ஆண்டுகள் போயிட்டு வந்தது தான் மிச்சம். அது எத்தனை தடவைன்னு தெரியாது. பாராளுமன்றத்துக்கு நடக்கும்போது ஒரு தடவை போயிடலாம், 2 தடவை போயிடலாம், அப்படிதான். அப்போது அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நம்முடைய மாநிலத்துக்கு தேவையானவற்றை அங்கே எடுத்து சொல்வதற்கு குரல் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் மத்தியில் அமைய இருக்கின்றது, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும், திரு நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமராக வர இருக்கின்றார்கள். அப்போ நமக்கு என்ன தேவை? நம்மை பொறுத்தவரை நம்முடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி தேவை. மாநில மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம் சரியாக செயல்படுத்த வேண்டும். அதற்குரிய அதிக நிதியை நாம் பெற வேண்டும். மத்திய அரசு நமக்கு அதிக நிதி கொடுக்க வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை யூனியன் பிரதேசம், மத்திய அரசினுடைய நிர்வாகத்தின் கீழ் வருகின்ற ஒரு யூனியன் பிரதேசம். நம்முடைய நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் நம்முடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் நமக்கு மத்திய அரசு உதவி மிக அவசியம், நிதி அவசியம். ஆனால் யார் கேட்டால் கொடுப்பாங்க? அங்கே ஆளப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். யார் கேட்டால் கொடுப்பாங்க? அந்த கட்சியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்த நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் திரு நமச்சிவாயம் கேட்டால் கொடுப்பாங்க. வேற யார் கேட்டால் கொடுப்பாங்க? எதையுமே கேட்கக்கூடியவர் கேட்டதான் கிடைக்கும். கேட்கக்கூடியவர் திரு நமச்சிவாயம் அவர்கள், அங்கு கொடுக்கக்கூடியவர் திரு நரேந்திர மோடி தான் வரப்போறாங்க. அப்ப யாரு கேட்டா கிடைக்கும்? கேட்கக்கூடிய நமச்சிவாயம் கேட்டாதான் கிடைக்கும். அப்ப நம்ம யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நமக்கு கிடைக்க கேட்டா கொடுக்கக்கூடிய நிலை இருப்பவர், கேட்டா கிடைக்கக்கூடியவர் யார் பார்த்தா நமச்சிவாயம் அவர்கள். அப்ப தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். அப்பதான் நம் புதுச்சேரி மாநிலத்திற்கு நல்லது. நமக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும், திட்டங்களை கொண்டு வர முடியும், தொழிற்சாலைகளை கொண்டு வர முடியும். நலத்திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கான நலத்திட்டங்கள் அத்தனையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கல்விக்கான உதவித்தொகையை முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மக்கள் ஓய்வூதியம் உயர்த்தி கொடுத்திருக்கின்றோம். வயது முடியாதவர்களுக்கு அதிக ஓய்வூதியம் உதவித்தொகை கொடுப்பது நம்முடைய அரசு தான். கடந்த ஆட்சி செய்ய முடிஞ்சதா? எதையும் செய்ய முடியல. நம்முடைய இந்த ஒரு ரோடை போட முடிஞ்சுதா? இந்த ஒரு ரோடு எப்படி இருந்தது? இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க எந்த அளவு அகலப்படுத்தி எவ்வளவு பெரிய ரோடு போட்டுட்டு இருக்கோம். இதை கடந்த ஆட்சி செய்ய முடிஞ்சா? செய்ய முடியல. ஏன்னா அவங்களுக்கு மத்திய அரசு கேட்டு பெற முடியல, ஆளுநரோட பேசி வாங்க முடியல.
ஆனால் நம்முடைய அரசு அனைத்தையும் மக்களுடைய நலனுக்காக எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. உள்கட்டமைப்பை மேம்படுத்தி வருகின்றது. நம்முடைய மாநிலத்தை வளர்ச்சியடை செய்து கொண்டிருக்கின்றது. மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் நம்ம அரசனுடைய எண்ணம். அந்த மேலும் வளர்ச்சி என்பது மத்திய அரசு உதவியோடு தான் செய்ய முடியும். அப்ப மத்திய அரசு உதவி வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே செல்ல வேண்டும். அவர் மத்திய அமைச்சராக வருகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. நம்முடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் மத்தியில் ஒரு அமைச்சராக வருகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் அந்த பெருமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடை செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் தாமரை சின்னம். நமது வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள். திரு நமச்சிவாயம் அவர்களை உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்கள்
எழுச்சி கூட்டம் இன்று இஸ்ரேல் மக்களுடைய அன்பு அண்ணன். ஏன் போங்கப்பா, போங்கப்பா, ஏமா டிலே பண்றீங்க? டூ வீலர் வேகமா போங்க. ஐயா அவர்கள் பேச இருக்கின்றார். பூவெல்லாம் மேல போடாதீங்க பாப்பா, பூவை மேல போடாதீங்க தயவு செய்து.